السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين. قال رسول الله صلى الله عليه وسلم: الصحابي كالنجوم، فبأي اقتديتم واهتديتم. وقال عليه الصلاة والسلام: صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அனைவர்கள் மீதும் முழுமையாக வந்து சேரட்டுமாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர், உலகத்தில் உள்ள முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹ் உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவுகள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகளிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள், நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள், தீயில் கருகி இறந்து போகுதல், தண்ணீரில் மூழ்கி இறந்து போகுதல், வல்லோனின் படைப்புகளின் தீங்குகளிலிருந்தும் அல்லாஹ் நாம் அனைவர்களையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, நம் நாடு சுதந்திரம் அடைந்து சுமார் 79 ஆண்டுகள் நிறைவு பெற்று பெற்றன. அல்ஹம்துலில்லாஹ். இந்த நாட்டிலே நம்முடைய ஷரியத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று வல்லோன் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே தெளிவுபடுத்தியிருக்கின்றானோ, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று நமக்கு வழிகளை வகுத்து தந்திருக்கின்றார்களோ அதன் போல் நாம் வாழ வேண்டும்.
நம்முடைய மார்க்கத்திலே எப்படியெல்லாம் கடமைகளை நிறைவேற்ற வேண்டும், எப்படியெல்லாம் காரியங்களை செய்ய வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றதோ அதுபோல் நம்முடைய வாழ்க்கை அமைய வேண்டும். நம்முடைய நாட்டிலே சுதந்திரமாக, மத சுதந்திரமாக, நாட்டு சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதாகத்தான் நமக்கு இஸ்லாம் வகுத்து தந்திருக்கின்றது. பெருமக்களை, இன்றைய தினம் வாழ்க்கையிலே வரலாறிலே மறக்க முடியாத ஒரு நாள் ஆகஸ்ட் 15. நம்முடைய நாடு சுதந்திரம் அடைந்து 79 ஆண்டுகள் நிறைவு பெற்று விட்டன. அல்ஹம்துலில்லாஹ். ஆங்கிலேயர்களுக்கு மத்தியிலே நம்முடைய இஸ்லாமிய முன்னோர்கள், பெரும் பெரும் அரசர்கள், ஆலிம்கள், மௌலவிகள், பெரும் பெரும் செல்வ சீமான்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து தன்னந்தனியாக இந்த நாட்டிலே சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக போரிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். தங்களுடைய உயிரை துச்சமாக மதித்து தங்களுடைய உயிரை தியாகம் செய்திருக்கின்றார்கள். பெருமக்களை, சுதந்திரம் என்பது 1947 கிடைத்ததாக நாம் வரலாறிலே படித்திருக்கின்றோம். சுதந்திரம் கிடைத்தது 1837. சுதந்திரமாக வாழ ஆரம்பித்ததுதான் 1947. ஆக சுதந்திரம் கிடைத்தது 1837 சுதந்திரம் கிடைத்தது. 1947 கிடைத்ததாக நாம் வரலாறிலே படித்திருக்கின்றோம். இந்த இடைப்பட்ட 200 வருடங்களும் சுதந்திர போர் நடைபெற்றது. மக்கள் உலகத்திலே எப்படி வாழ வேண்டும், அந்த ஆங்கிலேயர்களை எதிர்த்து நம்முடைய நாட்டிலே எந்த அளவுக்கு நிம்மதியாக சுபிட்சமாக எந்தவித சக்திகள், தீய சக்திகளுடைய அந்த தொல்லைகள் இல்லாமல் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக நம்முடைய முஸ்லிம் அரசர்கள், பெரும் பெரும் இஸ்லாமிய அந்த செல்வ சீமான்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து என்ன செய்திருக்கின்றார்கள்? போரிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். தங்களுடைய உயிரை துச்சமாக மதித்து தங்களுடைய மனைவி, மக்கள், சொந்த பந்தம் எல்லாவற்றையும் தியாகம் செய்திருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, அப்பேற்பட்ட ஒரு நாள் இந்த சுதந்திரம் ஆகஸ்ட் 15 இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையிலே மார்க்கமாக இருந்தாலும் சரி, இன்னும் நாடாக இருந்தாலும் சரி, எப்படி இந்த இஸ்லாமிய மார்க்கம் இந்த அளவுக்கு மென்மேலும் வளர்ச்சி அடைந்திருக்கின்றது, மென்மேலும் இந்த இஸ்லாம் உலகம் முழுவதும் எங்கு பார்த்தாலும் முஸ்லிம்கள், எங்கு பார்த்தாலும் இஸ்லாமிய பெருமக்கள், எங்கேயும் பள்ளிவாசல்கள், மதரசாக்கள் பரவி கிடக்கின்றது என்றால் பெருமக்களை சகாபாக்களுடைய அந்த தியாகம்தான். சகாபாக்களுடைய அந்த தியாகத்தின் காரணமாக அந்த அவர்களுடைய அந்த உடல், பொருளாதாரம் எல்லாவற்றையும், மனைவி, மக்கள் எல்லாவற்றையும் தியாகம் செய்ததின் காரணமாக தான் இன்று உலகத்திலே நாம் நிம்மதியாக, சுதந்திரமாக நாம் நம்முடைய மார்க்கத்தின்படி, நம்முடைய ஷரியத்தின்படி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எப்படி சகாபாக்களுக்கு மத்தியிலே இந்த ஈமானை வலுப்படுத்துவதற்காக, இந்த ஈமானை மக்களுக்கு மத்தியிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று அரும்பாடுபட்டார்களோ, மிகவும் கஷ்டத்திற்கு ஆளாக்கப்பட்டார்களோ, அதே போலத்தான் நம்முடைய இஸ்லாமிய அரசர்கள், பெரும் பெரும் அரசர்கள் இந்த நாட்டுக்காக, இந்த நாட்டிலே மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக, நம்முடைய நாட்டிலே நாம் நம்முடைய இஷ்டத்திற்கு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் பெரும் பெரும் அரசர்கள் என்ன செய்தார்கள்? தங்களுடைய உயிரை தியாகம் செய்தார்கள். அந்த உயிரை தியாகம் செய்து கொண்டாடப்படக்கூடிய நாள் தான் இந்த சுதந்திர தின விழா. இன்றைய தினத்திலே பள்ளி, கல்லூரிகள், மதரசாக்கள், மஸ்ஜிதுகள் எல்லாவற்றிலும் கொடியேற்றி அந்த சுதந்திர தின விழாவை கொண்டாடப்படுகிறது என்றால் எதற்காக? தியாகிகளுடைய அந்த நினைவை வெளிப்படுத்துவதற்காக. இத்தனை மக்கள், இத்தனை அரசர்கள் இந்த நாட்டுக்காக வாழ்ந்திருக்கின்றார்கள், தங்களுடைய உயிரை துச்சமாக மதித்து தியாகம் செய்திருக்கின்றார்கள். அவர்களை நினைவுபடுத்தும் வண்ணமாகத்தான் இந்த சுதந்திர தினம் கொண்டாடப்படுகிறது என்பதை நாம் வரலாறிலே காண முடிகின்றது. பெருமக்களை, இந்த இந்திய வரலாற்றிலேயே 200 ஆண்டுகள் போர் நடைபெற்றது. இந்த 200 ஆண்டுகளில் 100 ஆண்டுகளில் முழுக்க முழுக்க முஸ்லீம்கள் தான் இந்த போரிலே கலந்து கொண்டார்கள். அதிலே முதல் பலிகேடு யார் என்றால் சிராஜ் நவாப் ரஹ்மத்துல்லாஹி. சிராஜ் நவாப் தௌலா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த நாட்டுக்காக அரும்பாடுபட்டிருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்றால் அவர்களுடைய தலையை துண்டிக்கப்பட்டு காட்சி பொருளாக வைக்கப்பட்டது. அந்த அளவுக்கு அவர்கள் அவர்களுடைய உடலை, அவர்களுடைய உறுப்புகளை இந்த நாட்டுக்காக தியாகம் செய்திருக்கின்றார்கள். சிராஜ் நவாப் தௌலா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவர்களுடைய தலையை தனியாக ஆங்கிலேயர்கள் துண்டித்து மக்கள் பார்க்கும் வண்ணமாக அவர்கள் வைக்கப்பட்டார்கள் என்பதை நாம் வரலாறிலே காண முடிகின்றது. பெருமக்களை, சிராஜ் நவாப் தௌலா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வங்காளத்தினுடைய சிங்கமாக, ஆங்கிலேயர்களை சிம்ம சொப்பனமாக, ஆங்கிலேயர்களை எதிர்த்து தன்னந்தனியாக போர் செய்தார்கள். இந்த நாட்டிலே மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். இந்த நாட்டிலே எதிரிகளுடைய சக்திகள், தீயோர்களுடைய சக்திகள், அவர்களுடைய அந்த மார்க்கத்தின் பிரகாரம் நாம் வாழக்கூடாது. அல்லாஹ் நமக்கு எதை மார்க்கமாக, எதை ஷரியத்தாக தந்திருக்கின்றானோ அதன் பிரகாரம் வாழ வேண்டும் என்பதற்காக நம்முடைய அரசர் பெருமக்கள், இஸ்லாமிய அரசர்கள் அரும்பாடுபட்டிருக்கின்றார்கள். பெருமக்களை, அவர்களை நினைவு கூறக்கூடிய நாள் இந்த ஆகஸ்ட் 15. வாழ்க்கையிலே நம்மால் மறக்க முடியாது. எத்தனையோ வரலாறுகள் மறைக்கப்பட்டு விட்டது. வரலாறை மறந்து விடலாம். வரலாறு ஏதாவது ஒரு காரியம் உலகத்திலே நடக்கின்றது என்றால் அந்த காரியத்தை அடுத்த நிமிடத்திலேயே மறந்து விடுவோம். ஆனால் அந்த காரியத்தை நாம் உலகத்தை விட்டு மறைக்க முடியாது. வரலாறை மறந்து விடலாம், அதே வரலாறை மறைக்க முடியாது. அவ்வளவு வரலாறுகள் பள்ளி புத்தகத்திலிருந்து அகற்றப்பட்டு இருக்கிறது. பெரும் பெரும் வரலாறுகள், திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், பகதூர் ஷா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், கான் சாஹிப் யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இப்படி பெரும் பெரும் அரசர்கள் இந்த நாட்டுக்காக, இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக மக்கள் அந்த ஆங்கிலேயர்களுக்கு பயப்படாமல், அச்சம் இல்லாமல், அல்லாவை பயந்து அல்லாவை அஞ்சி வாழ வேண்டும் என்பதற்காக எவ்வளவோ தியாகங்களை செய்திருக்கின்றார்களே, அந்த தியாகங்கள் எல்லாம் இன்று மறைக்கப்பட்டு விட்டது, பள்ளி புத்தகங்களிலிருந்து எடுக்கப்பட்டு விட்டது. இந்த இஸ்லாமியர்கள், இந்த முஸ்லீம்கள் என்ன தியாகம் செய்திருக்கின்றார்கள், இந்த நாட்டுக்கு அவர்கள் என்ன பாடுபட்டிருக்கின்றார்கள், இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக அவர்கள் என்ன தியாகங்களை செய்திருக்கின்றார்கள் என்று கேள்வி கேட்கக்கூடிய அளவிற்கு இந்த இஸ்லாமிய சமூகம் ஆளாக்கப்பட்டு விட்டது. முஸ்லீம்கள் என்றாலே தொப்பி போட்டிருந்தாலே, தாடி வைத்திருந்தாலே, அந்த ஜிப்பா என்ற அந்த ஆடையை அவர்கள் அணிந்திருந்தாலே அவர்கள் தவறானவர்கள் என்பதாக சித்தரிக்கப்படுகிறது. அவர்கள் தீவிரவாதிகள், அவர்கள் இந்த மார்க்கத்திலே மிகவும் மோசமானவர்கள் என்பதாகத்தான் சொல்லப்படுகிறதை தவிர அவர்கள் நல்ல மக்கள், நன்மையை நாடக்கூடியவர்கள் என்ற அந்த விஷயம் இன்றைய சமூகங்களுக்கு மத்தியிலே தூரமாக எடுக்கப்பட்டு விட்டது என்பதுதான் மிகவும் வருத்தப்படக்கூடிய விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, முகலாய மன்னர் பகதூர் ஷா ரஹமத்துல்லாஹி அவர்கள் டெல்லியை ஆண்டு கொண்டிருந்தார்கள். டெல்லியிலே நீதிமிக்க மாமன்னராக பகதூர் ஷா மன்னர் வாழ்ந்து வந்தார்கள். பெருமக்களை, ஆங்கிலேயர்களை எதிர்த்து அவர்கள் அங்கே போர் செய்ததின் காரணமாக எந்த அளவுக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள் என்றால் குடும்பத்தோடு அவர்கள் கடத்தப்பட்டார்கள். பகதூர் ஷா மாமன்னர், டெல்லியை ஆட்சி செய்து கொண்டிருந்த அந்த நீதிமிக்க மாமன்னர் அந்த ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடியதின் காரணமாக குடும்பத்தோடு நாடு கடத்தப்பட்டார், ரங்கோருக்கு கடத்தப்பட்டார், சிறை கம்பிகளுக்கு பின்னால் அடைக்கப்பட்டு அவர் வதை செய்யப்பட்டார் என்பதை நாம் வரலாறிலே காண முடிகின்றது. அந்த பகதூர் ஷா மா மன்னருக்கு காலை உணவு கொண்டு போய் கொடுக்கப்பட்டது. காலை உணவு போர்வையை அந்த ஒரு துண்டை போர்த்தியதாக கொடுக்கப்பட்டது. காலை உணவு என்ன உணவு என்றால் அந்த பகதூர் ஷா மாமன்னர் அவர்களுடைய இரண்டு மகன்களுடைய தலையை அப்படியே துண்டிக்கப்பட்டு காலை உணவாக பகதூர் ஷா மாமன்னருக்கு கொண்டு போய் கொடுக்கப்பட்டது. பெருமக்களை, வாழ்க்கையிலே வரலாறிலே எந்த வீரனுக்காவது இதுபோல் ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். சிறை கம்பிகளுக்கு பின்னால் இந்த நாட்டுக்காக, இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக அரும்பாடுபட்டவர்கள் தங்களுடைய பிள்ளையினுடைய தலையை தனியாக துண்டிக்கப்பட்டு அவர்களுக்கு முன்னாலேயே அங்கே வைக்கப்பட்டது என்றால் எந்த அளவுக்கு அவர்கள் உயிர் தியாகம் செய்திருக்கின்றார்கள், தங்களுடைய உயிரை துச்சமாக மதித்திருக்கின்றார்கள். பெருமக்களே, அப்பேற்பட்ட வீர பெருமகன்கள், அப்பேற்பட்ட மகான்கள் தியாகம் செய்து வாங்கி தந்த சுதந்திரம்தான் இந்த சுதந்திரம். 79வது ஆண்டுகளை நிறைவு செய்துவிட்டு நாம் அடுத்த ஆண்டை தொடங்க இருக்கின்றோம். இத்தனை ஆண்டுகளும் நாம் எந்த அளவுக்கு வாழ்ந்திருக்கிறோம்? ஆங்கிலேயர்களுடைய அந்த தொல்லைகள் இல்லாமல், ஆங்கிலேயர்களுடைய அந்த எந்த விதமான டார்ச்சலும் இல்லாமல் இந்த அளவுக்கு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான் என்றால் அந்த அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த நாட்டுக்காக சுதந்திரமாக போராடிய அந்த சுதந்திர வீரர்களை நினைவு கூறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கின்றது என்பதை நாம் நம்முடைய நினைவிலே வைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். பெருமக்களே, பகதூர் ஷா மாமன்னர் பர்மாவிலேயே கடத்தப்பட்டு பர்மாவிலேயே என்ன செய்யப்பட்டார்? கொல்லப்பட்டார். கொல்லப்படுவதற்கு முன்னால் அந்த இந்தியாவினுடைய ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து தங்களுடைய மக்களிடம் கொடுத்தார். நான் கொல்லப்பட்டு நான் அடக்கப்பட்டால் அந்த கபரிலே இந்த இந்தியாவினுடைய மண்ணை போட்டு என்னை அடக்கம் செய்யுங்கள் என்பதாக பகதூர் ஷா மாமன்னர் தங்களுடைய மக்களிடம் சொன்னார் என்றால், பெருமக்களை, தேசத்தை, இந்த நாட்டை எந்த அளவுக்கு இஸ்லாமிய அரசர்கள் நேசித்திருக்கின்றார்கள், இந்த நாட்டுக்காக எந்த அளவுக்கு அவர்கள் போராடி இருக்கின்றார்கள் என்பதை நாம் வரலாறிலே காண முடிகின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவர்களுடைய நாவிலிருந்து உச்சரிக்கப்பட்ட வார்த்தை என்னவென்றால், ஒரு மனிதன் ஓநாயாக நரியாக வாழ்வதை விட 100 ஆண்டுகள் சிங்கமாக வாழ்வதே மிக மேலானது. ஒரு மனிதன் உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே ஓநாயாக நரியாக வாழ்வதை விட 100 ஆண்டுகள் சிங்கமாக வாழ்வதே மேலானது என்பதாக திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். பெருமக்களை, இந்த நாட்டுக்காக அரும்பாடுபட்டவர்களிலும் திப்பு சுல்தான் ஹைதர் அலி அவர்களுடைய மகனார் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவர்களையும் சாரும் என்பதை நாம் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். பெருமக்களை, ஆங்கிலேயர்களை எதிர்த்து மிகப்பெரிய ஏவுகணையை, தொழில்நுட்பத்தினுடைய ஏவுகணையை கண்டுபிடித்து அந்த சுதந்திர போராட்டத்தை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி சென்றவர்கள் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அவர்கள். இந்த ஆங்கிலேயர்களை எப்படி எதிர்க்க வேண்டும், எப்படி இவர்களை சாகடிக்க வேண்டும், எப்படி இவர்களை இல்லாமல் ஆக்க வேண்டும், அதற்கு எதை தயார் செய்ய வேண்டும் என்பதாக தொழில்நுட்பத்திலே மிகப்பெரிய ஒரு ஏவுகணையை தயார் செய்து இந்த சுதந்திர போராட்டத்தை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி சென்றவர்கள் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அவர்கள் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, ஆனால் இன்று எத்தனையோ பள்ளிக்கூடத்தினுடைய நம்முடைய பிள்ளைகள் படிக்கக்கூடிய அந்த கிதாபுகளில் நம்முடைய வரலாறுகள் எல்லாம் மொத்தமாக மறைக்கப்பட்டு விட்டது, இல்லாமல் ஆக்கப்பட்டது என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. 1919 ஜாலியன் வாலியாபாக் என்ற ஒரு போர் நடந்தது என்பதை நம்முடைய பிள்ளைகள் கிதாபுகளிலே படித்திருப்பார்கள். ஜெனரல் டயர் என்று சொல்லக்கூடிய ஆங்கிலேயருடைய அதிகாரி அவருடைய அந்த உத்தரவிட்ட பெயரிலே அந்த ஜாலியன் வாலியாபாக் என்ற அந்த போர் நடக்கக்கூடிய அந்த இடத்திலே அத்தனை இந்தியர்களையும் சுட்டுக் கொல்லப்பட வேண்டும் என்பதாக அந்த ஜெனரல் டயர் என்பவர் உத்தரவிட்டார். நிறைய இந்தியர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அந்த ஜாலியன் வாலியாபாக் என்பது ஒரு கிணற்றினுடைய பெயர். அந்த கிணற்றுக்கு அருகாமையிலே இந்த போர் நடந்தது. அங்கே கூடியிருக்கக்கூடிய இந்தியர்கள் அனைவர்களும் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அந்த கொல்லப்பட்டவர்களில் அத்தனை பேர்களும் பெரும்பாலான மக்கள் இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள். அந்த ஜாலியன் வாலியாபாக் என்ற அந்த கிணற்றிலே தூக்கி எறியப்பட்டார்கள் என்பதை நாம் வரலாறிலே காண முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய பெருமக்களை, கொல்லப்பட்டவர்களில் 99.9% முஸ்லிம்கள். இந்த நாட்டுக்காக, இந்த நாட்டினுடைய மக்களினுடைய சுதந்திரத்திற்காக, இந்த மக்களினுடைய நிம்மதிக்காக அவர்கள் எந்த அளவுக்கு உயிரை தியாகம் செய்திருக்கின்றார்கள் என்பதை நாம் காண முடிகின்றது. கண்ணியத்திற்குரியவர்களை, கேரளாவில் இருந்து மாப்பிள்ளைமார்கள் என்று சொல்லக்கூடிய கேரளாவில் இருந்து இந்த நாட்டுக்காக, இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக கேரளாவில் இருந்து வேலூருக்கு ட்ரெயினில் என்ன செய்தார்கள்? சில தியாகிகள் புறப்பட்டார்கள். வேலூருக்கு செல்ல சில தியாகிகள், கேரளாவில் இருந்து மாப்பிள்ளைமார்கள் என்று சொல்லக்கூடிய சில மகான்கள் புறப்பட்டார்கள். பெருமக்களே, அவர்களுடைய சாவு, அவர்களுடைய அந்த மரணம் எந்த அளவுக்கு கொடுமையாக இருந்தது என்றால், அந்த வேலூர் வந்த பிறகு அவர்களுடைய பெட்டியை திறக்கின்ற பொழுது அந்த மாப்பிள்ளைமார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த கேரள சீதேவிகள் எல்லாம் பிணங்களாக கீழே விழுந்தார்கள். அந்த அளவுக்கு காற்று போக கூட வழி இல்லாமல் ஆங்கிலேயர்கள் அந்த கேரளா மக்களை அந்த ட்ரெயினிலே முழுவதுமாக அடைத்து சித்திரவதை செய்து அவர்களுக்கு தண்ணீர், உணவு எதுவும் கொடுக்காமல் வேலூர் வரை அவர்கள் அந்த ட்ரெயினிலே புறப்பட்டவர்கள் அந்த வேலூருக்கு வந்த பிறகு பிணங்களாக கீழே விழுந்தார்கள் என்பதை நாம் வரலாறிலே காண முடிகின்றது. எவ்வளவு தியாகங்கள், எவ்வளவு இரத்தங்களை, வியர்வை துளிகளை சிந்தியதை போல சிந்திருக்கின்றார்கள். நம்முடைய உடலிலே வியர்வை துளிகள் சாதாரணமாக கீழே விழும் அல்லவா? அந்த வியர்வை துளிகளை போலத்தான் நம்முடைய ஆலிம்கள், நம்முடைய இஸ்லாமிய அரசர்கள் உடலிலிருந்து இரத்தங்களை சிந்திருக்கின்றார்கள். இந்த நாட்டுக்காக பாடுபட்டிருக்கின்றார்கள். பெருமக்களே, டெல்லி முழுக்க சாசித்வா மைதானம் என்று சொல்லக்கூடிய அந்த மைதானம் இருக்கிறது. அந்த மைதானத்திலே உலமாக்களுடைய சடலங்கள், உலமாக்களுடைய சடலங்கள் அந்த மைதானத்திலே இருக்கக்கூடிய எல்லா மரங்களிலும் அவர்களுடைய சடலங்கள் தொங்கியது. எத்தனையோ உலமாக்கள், நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான உலமாக்களுடைய அந்த சடலங்கள் அந்த டெல்லியிலே இருக்கக்கூடிய சாசித்துவா அந்த மைதானத்திலே சடலங்களாக தொங்கியது. சுதந்திரத்திற்காக போராடிய உலமாக்கள் 500க்கும் மேற்பட்டவர்கள் டெல்லியிலே அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள்? தங்களுடைய உயிரை நீத்திருக்கின்றார்கள். பெருமக்களே, உலமாக்கள், ஆலிம்கள், பெரும் பெரும் தியாகிகள் இந்த நாட்டுக்காக போராடி இருக்கின்றார்களா? போராடி இருக்கின்றார்களே, அவர்களை நினைவு கூறக்கூடிய நாள் இந்த ஆகஸ்ட் 15 என்பதை நம்முடைய நினைவினை வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைய நாள் நம்முடைய ஊரிலே, நமது பெரிய பள்ளிவாசலிலே பிள்ளைகள் எந்த அளவுக்கு நாட்டுக்காக சில தியாகிகள் வாழ்ந்திருக்கின்றார்கள், தங்களுடைய இந்த நாட்டுக்காக உயிரை தியாகம் செய்திருக்கின்றார்கள் என்று சின்ன பிள்ளைகள், மழலை செல்வங்கள் தங்களுடைய நாவிலை உச்சரித்து மிகப்பெரிய ஒரு சிறப்புரை ஆற்றி அங்கே கொடியேற்றப்பட்டது என்றால், அந்த சின்ன பிள்ளையினுடைய மனதிலே ஆழமாக நாம் பதிய வைக்க வேண்டும். சந்ததி சந்ததியாக வாழையடி வாழையாக இந்த நாட்டுக்காக இத்தனை தியாகிகள் உயிர் செய்திருக்கின்றார்கள், உயிர் தியாகம் செய்திருக்கின்றார்கள். நீங்களும் இந்த ஜனநாயக நாட்டை ஆள வேண்டும், ஆழ்ந்து இந்த நாட்டுக்காக போராட வேண்டும் என்ற விஷயத்தை நம்முடைய பிள்ளையினுடைய அந்த மனதிலே நாம் பதிய வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பெருமக்களே, ஷேகுல் ஹிந்து என்று அழைக்கப்படக்கூடிய மஹமூதுல் ஹசன் அவர்கள் கடுமையாக ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினார்கள். பெருமக்களே, அவர்களை அந்த ஷேகுல் ஹிந்து ரஹமத்துல்லாஹி அவர்களை மால்டா என்ற சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். அந்த மால்டா என்ற சிறையிலே அடைக்கப்பட்டு அவர்கள் ஜனாசாவாக வெளியிலே கொண்டு வருகின்ற பொழுது அவர்களுடைய இடுப்பு அப்படியே தொங்கியதாம். மக்கள் கேட்டார்களாம், இடுப்பு தொங்கக்கூடிய காரணம் என்று கேட்கின்ற பொழுது சிறையிலே வைத்து ஆங்கிலேயர்கள் அவர்களுக்கு மின்சார தாக்குதலை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த நாட்டுக்காக, இந்த நாட்டு சுதந்திரத்திற்காக பாடுபட்ட அந்த ஷேகுல் ஹிந்து ரஹமத்துல்லாஹி மஹமூதுல் ஹசன் போன்ற பெரும் பெரும் உலமாக்களுக்கு அந்த மின்சார தாக்குதலை கொடுத்ததின் காரணமாக இடுப்பிலே சதை இல்லாமல் தொங்கியவர்களாக அவர்களுடைய ஜனாசா வெளியிலே கொண்டு வரப்பட்டது என்பதை நாம் காண முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, சுதந்திரத்திற்காக ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஆயுள் கைதியாக ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் அந்தமான் தீவிற்கு அனுப்பப்பட்டார்கள். ஆங்கிலேயர்களை எதிர்த்ததின் காரணமாக, அவர்களை எதிர்த்து போராடியதின் காரணமாக அந்தமான் தீவுக்கு அனுப்பப்பட்டார்கள். அந்தமான் தீவுக்கு அனுப்பப்பட்டதிலே மௌலானா ஜாஃபர் அலி அவர்களும் சிறையிலே இருக்கின்ற பொழுது மரணமடைந்தார்கள். யஹ்யா அலி அவர்கள் சொல்கின்றார்கள், அந்த வஃபாத்திலே அவர்களுடைய அந்த ஜனாசா தொழுகையிலே 4000 மக்கள் கலந்து கொண்டார்கள். அவர்களுடைய ஜனாசா தொழுகையிலே 4000 மக்கள் கலந்து அவர்களுக்காக, அந்த உயிர் தியாகிகளுக்காக துவா செய்தார்கள் என்பதை நாம் காண முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, அப்பேற்பட்ட ஒரு மகிழ்வான, ஒரு சந்தோஷமான, நாம் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய நாள் இந்த ஆகஸ்ட் 15. 79 ஆண்டுகளை நிறைவு பெற்று விட்டன. இன்று எத்தனை ஆண்டுகள் நாம் இருக்க போகின்றோம் என்று தெரியவில்லை. இந்த நாட்டுக்காக வாழ்ந்த, இந்த நாட்டுக்காக போராடிய முஸ்லிம்களை, உலமாக்களை நினைவு கூறக்கூடிய ஒரு தினமாக இந்த தினம் இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் எந்த தீய சக்திகளும் இல்லாமல், எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் இந்த நாட்டிலே மத சுதந்திரமாக இருந்தாலும் சரி, நாட்டு சுதந்திரமாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டு சுதந்திரத்தோடு உலகத்திலே வாழக்கூடிய நசீபை, பாக்கியத்தை வல்ல நாயன் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. وآخر دعوانا الحمد لله رب العالمين. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.